மனிதாபிமானத்திற்கு மதிப்பளிக்கும் தலைவர் என்ற அடிப்படையில் தாம் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டமையை வன்மையாக கண்டிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றினை வெளியிட்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது மனிதாபிமானமற்ற தாக்குதல் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மீறப்பட்டுள்ளதுடன் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் அமைதிக்கும் பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளமையை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதன் மறைமுக விளைவினை எதிர்காலத்தில் எமது நாடும் அனுபவிக்க நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக பதிவாகும் இவ்வாறான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களினால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தமக்கு வருத்தமளிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களுமான கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் லொகுபெடி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கஞ்சிப்பானை இம்ரான் என அழைக்கப்படும் முகமது நஜீம் முகமது இம்ரான் என்பவர் பெலாரஸில் வைத்தும் லொகுபெடி என்பவர் துபாயில் வைத்தும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் லொகுபெடி ஆகியோரின் தலைமையில் கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பிரேரா என்பவரின் கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பிரான்சில் தலைமறைவாகியிருந்த கஞ்சிப்பானை இம்ரான் பெலாரஸிற்கு தப்பி செல்ல முயன்றபோது கைது செய்யப்பட்டுள்ளார். கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்திற்காக கஞ்சிப்பானை இம்ரான் கோடி ரூபாய் அளவில் செலவழித்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.